ஹரே கிருஷ்ணா. இயற்கையின் சட்டங்கள் அத்தியாயம் ரெண்டு, பாவச் செயல்களின் விளைவுகள், பதம் முப்பத்தி இரண்டு. இவ்வாறாக உறவினர்களை பராமரிப்பவன் பரமபுருஷ பகவானின் ஏற்பாட்டில் செல்வத்தை இழந்த மனிதனைப் போல நரக சூழ்நிலையில் வைக்கப்பட்டு தனது பாவச் செயல்களுக்காக துன்பப்படுகிறான். பொருளுரை: செல்வத்தை இழந்த மனிதன் துன்பப்படுவது போல பாவப்பட்ட மனிதன் துன்புறுகிறான் என்று இங்கு உவமை அமைக்கப்பட்டுள்ளது. கட்டுண்ட ஆத்மாவினால் பல்வேறு பிறவிகளுக்கு பிறகு அடையப்படும் இம்மனித பிறவி மிகவும் மதிப்புடைய சொத்தாகும். இத்தகு வாழ்வினை முக்தியை பெறுவதற்கு உபயோகிக்காமல் பெயரளவிலான தனது குடும்பத்தை பராமரிப்பதற்காக மட்டும் உபயோகித்து அப்பராமரிப்பிற்காக முட்டாள்தனம் நிரம்பிய அங்கீகரிக்கப்படாத செயல்களை ஒருவன் செய்வானாகில் அவன் செல்வத்தை இழந்த பின்னர் வருத்தப்படும் நபருடன் ஒப்பிடப்படுகிறான். செல்வத்தை இழந்த பின்னர் அதற்காக வருத்தப்பட்டு பயனில்லை. ஆனால் சொத்து இருக்கும் போதே அதனை முறையாக உபயோகித்து நித்தியமான பலனை அடைய வேண்டும். பாவ காரியங்களால் சேர்க்கப்பட்ட பணத்தை ஒருவன் விட்டு செல்லும் போது அதனுடன் பாவ செயல்களையும் விட்டு செல்கிறான் என்று ஒருவர் வாதிடலாம். ஆனால் உன்னத ஏற்பாட்டின்படி பாவத்தினால் சேகரித்த பணத்தை ஒருவன் விட்டு சென்றாலும் அதன் பலனை தாங்கிச் செல்கிறான் என்று இங்கு சிறப்பாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பணத்தை திருடுபவன் கைப்பற்றப்படும் போது அவன் அப்பணத்தை திருப்பித் தருவதற்கு ஒப்புக்கொண்டாலும் குற்றவாளிக்கான தண்டனையிலிருந்து அவன் விடுவிக்கப்படுவதில்லை. அவன் பணத்தை திருப்பி கொடுத்தாலும் நாட்டின் சட்டப்படி தண்டனைக்கு உரியவனே. அதுபோலவே இறக்கும் மனிதன் தனது தீய செயல்களினால் பெறப்பட்ட பணத்தினை இங்கேயே விட்டு செல்லலாம். ஆனால் உன்னத ஏற்பாட்டின்படி அதன் பலனை தாங்கிச் செல்லும் அவன் நரக வாழ்வில் துன்பப்படுவது நிச்சயம். பதம் முப்பத்தி மூன்று. எனவே எவனொருவன் தனது குடும்பத்தையும் உறவினர்களையும் தவறான வழிகளின் மூலம் பராமரிப்பதில் ஆர்வமாக உள்ளானோ அவன் அந்த தாமிஸ்ர எனப்படும் நரகத்தின் இருண்ட பகுதிக்கு நிச்சயம் செல்ல வேண்டும். பொருளுரை: இப்பதத்தில் உள்ள மூன்று வார்த்தைகள் முக்கியத்துவம் வாய்ந்தவை. கேவலேன என்றால் தீய வழிகளினால் மட்டும் என்றும், அதர்மேன என்றால் அதர்மமான என்றும், குடும்ப பரண என்றால் குடும்ப பராமரிப்பு என்றும் பொருள். தனது குடும்பத்தை பராமரிப்பது நிச்சயமாக ஒரு குடும்பத் தலைவனின் பொறுப்பாகும். ஆனால் சாஸ்திரங்களில் கொடுக்கப்பட்டுள்ள வழிமுறைகளின் மூலம் அவன் தனது வருமானத்தை ஈட்டுவதில் ஆர்வம் கொள்ள வேண்டும். குணம் மற்றும் தொழிலை அடிப்படையாக வைத்து சமுதாயத்தினை நான்கு ஜாதிகளாக வர்ணங்களாக பகவான் பிரித்துள்ளார் என்று பகவத்கீதையில் விளக்கப்பட்டுள்ளது. பகவத்கீதையில் மட்டுமின்றி சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் அவனது குணத்தையும் தொழிலையும் வைத்து அறியப்படுகிறான். உதாரணமாக ஒருவன் தனது ஊதியத்தை மரச் சாமான்களை செய்வதன் மூலம் பெற்றால் அவன் மர ஆசாரி எனப்படுகிறான். ஒருவன் இரும்பு பட்டறையில் வேலை செய்தால் அவன் கொல்லன் எனப்படுகிறான். அதுபோலவே மருத்துவம் மற்றும் தொழில்நுட்ப துறையில் இருப்பவர்களுக்கும் குறிப்பிட்ட தொழிலும் அடையாளமும் உண்டு. இந்த மனித செயல்கள் அனைத்தும் முழுமுதற் கடவுளால் நான்கு வர்ணங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. பிராமணர்கள் அதாவது அறிவாளிகளும் பூஜாரிகளும், சத்திரியர்கள் அதாவது போர் வீரர்களும் நிர்வாகிகளும், வைஷ்யர்கள் வியாபாரிகளும் விவசாயிகளும் மற்றும் சூத்திரர்கள் உடலால் உழைப்பவர்கள். பகவத்கீதையிலும் இதர வேத சாஸ்திரங்களிலும் பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள் மற்றும் சூத்திரர்களின் குறிப்பிட்ட பணிகள் விவரிக்கப்பட்டுள்ளன. ஒருவன் தனது தகுதிக்கேற்ப நேர்மையாக உழைக்க வேண்டும். அவன் தன்னுடைய தகுதிக்கு அப்பாற்பட்ட நியாயமற்ற வழிகளின் மூலம் பொருளீட்டக்கூடாது. பிராமணன் என்று தன்னை கூறிக்கொண்டு பூஜாரியாக பணி செய்பவன் ஆன்மீக வாழ்வின் அறிவை எதிர்பார்க்கக்கூடிய மக்களை கவருகின்றான். ஆனால் அவனிடம் பூஜாரிக்கான தகுதி இல்லையெனில் அவன் பொதுமக்களை ஏமாற்றுபவனாவான். அத்தகு தகுதியற்ற முறைகளால் ஒருவன் சம்பாதிக்க கூடாது. இதே கருத்து சத்திரியர்களுக்கும் வைசியர்களுக்கும் பொருந்தும். குறிப்பாக கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் அடைய விரும்புபவர்களின் சம்பாதிக்கும் முறை மிகவும் நல்லதாகவும் சிக்கலற்றதாகவும் இருக்க வேண்டும் என்று குறிப்பாக சொல்லப்படுகிறது. முறையற்ற வழிகளினால் கேவலேன பொருளீட்டுபவன் நரகத்தின் மிகவும் இருண்ட பகுதிக்கு அனுப்பப்படுகின்றான் என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. வேறு விதமாக கூறினால், ஒருவன் தனது குடும்பத்தை முறையான வழிமுறையில் நேர்மையாக பராமரித்தால் அவன் இல்லறத்தானாக இருப்பதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. பதம் முப்பத்தி நாலு. எல்லாவித துன்பகரமான நரக வாழ்வினையும் கீழ்நிலை உயிரினங்களான விலங்குகளின் வாழ்வினையும் மனித பிறவியை ஏற்பதற்கு முன் அவன் படிப்படியாக கடக்கின்றான். பின்னர் தனது பாவங்களை களைந்த பிறகு அவன் மீண்டும் இப்பூமியில் மனிதனாக பிறக்கின்றான். பொருளுரை: துன்பமயமான சிறை வாழ்வினை அனுபவித்த கைதி மீண்டும் விடுதலை செய்யப்படுவது போல பாவகரமான தீய செயல்களில் எப்போதும் ஈடுபட்டிருந்த நபர்கள் நரக நிலையில் வைக்கப்பட்டு பூனைகள், நாய்கள் மற்றும் பன்றிகளை போன்ற பல்வேறு நரக வாழ்வினை அனுபவித்த பின் பரிணாம வளர்ச்சியில் படிப்படியாக மீண்டும் மனித பிறவியை அடைகின்றனர். யோக பயிற்சியில் ஈடுபட்டவன் அதனை பக்குவமாக முடிக்க இயலாமல் ஏதோ ஒரு காரணத்தினால் வீழ்ச்சியுற நேர்ந்தால் மீண்டும் மனித பிறவியை அவன் எடுப்பது உறுதி என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. அவ்வாறு யோக பயிற்சியின் பாதையிலிருந்து வீழ்ச்சியுற்றவன் தனது மறுபிறவியில் சிறந்த செல்வந்தர்களின் குடும்பத்திலோ மிகவும் புண்ணியமான குடும்பத்திலோ பிறவி எடுப்பதற்கான வாய்ப்பளிக்கப்படுகிறது என்று கூறப்பட்டுள்ளது. செல்வந்தர் குடும்பம் என்பது பெரும் வியாபாரிகளின் குடும்பத்தை குறிப்பதாக நாம் விளக்கம் அளிக்கலாம். ஏனெனில் பெரும்பாலும் வியாபாரத்தில் ஈடுபடுபவர்கள் செல்வந்தர்களாக இருப்பர். தன்னுணர்விற்கான வழிமுறையில் ஈடுபட்டு அதாவது பரமபூரண சத்தியத்துடன் இணைப்பதற்கான வழிமுறையில் ஈடுபட்டு அதனை அடைய முடியாதவர்கள் அத்தகு பணக்கார குடும்பங்களில் பிறக்க அனுமதிக்கப்படுகின்றனர் அல்லது புண்ணியமான பிராமணர்களின் குடும்பத்தில் பிறக்க அனுமதிக்கப்படுகின்றனர். எப்படி இருந்தாலும் அவன் தனது மறுபிறவியில் மனிதனாக பிறப்பது உறுதி. தாமிஸ்ர அல்லது அந்த தாமிஸ்ர போன்ற நரக வாழ்வினுள் நுழைவதற்கு ஒருவன் விரும்பாவிடில் யோக முறைகளில் முதன்மையானதான கிருஷ்ண உணர்வினை அவன் ஏற்றுக்கொள்ளுதல் அவசியம். ஏனெனில் பூரண கிருஷ்ண உணர்வினை இந்த வாழ்வில் அடைய முடியாவிட்டாலும் அடுத்த பிறவியில் மீண்டும் அவன் மனித குடும்பத்தில் பிறப்பது உறுதியளிக்கப்படுகிறது. இதுவே முடிவாகும். அவன் நரக வாழ்விற்கு அனுப்பப்பட முடியாதவன். கிருஷ்ண உணர்வு மிகவும் தூய்மையான வாழ்வாகும். நாய்கள் மற்றும் பன்றிகளின் குடும்பத்தில் பிறப்பதிலிருந்தும் நரக நிலைக்கு வீழ்ச்சியடைவதிலிருந்தும் மனித சமுதாயத்தை கிருஷ்ண உணர்வு காப்பாற்றுகின்றது. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் அத்தியாயம் இரண்டு முடிவடைந்து விட்டது. அடுத்ததாக அத்தியாயம் மூன்று அமைதிக்கான வழி பற்றி வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.